எல்லாருக்கும் ஹாய். இது என்ன ரோடுன்னு பார்த்தீங்கன்னா அல்லித்துறை ரோடு, திருச்சியில். location பார்க்க கிளம்புனாங்க. ஸோ நானும் வரேன் அப்படின்ட்டு location பார்க்கறதுக்காக இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஜோடியாக கிளம்பிட்டோம். ஸோ வாங்க, நாங்கள் எங்கெல்லாம் போகிறோட நீங்களும் வந்து பாருங்க.
அல்லித்துறை ரோடை தாண்டி நாங்கள் போயிட்டுருக்குறோம். அங்கே ஈவினிங் மார்க்கெட் போட்டிருந்தாங்க. நிறையா காய்கறிங்க, அப்புறமேட்டு இந்த மண்பானை இந்த மாதிரி எல்லாம் போட்டு ரொம்ப ஏரியா வந்து பிஸியாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா கடையுமே ஓப்பனாக இருந்தது. ஈவன் மீன் கூட அந்த ஆற்றுல மீன்லாம் கூட பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க. அந்த ஏரியா ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருந்தது. அப்படியே நாங்கள் சோமரசம்பேட்டை தாண்டி வயலூர் ரோடுக்குள்ளே இப்போ தான் போயிட்டுருக்கோம், என்ட்ரி ஆகிருக்கோம். ஸோ வயலூர் ரோடு எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு மாதிரி அது இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகும் அந்த பாதை. ரெண்டு சைடுமே கொஞ்சம் பார்க்க க்ரீனிஷாக இருக்கும். ஸோ எனக்கு வயலூர் ரோடு வந்து எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். ஒரு இந்த கொடைக்கானல் ரோடெலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த சின்ன சின்ன வீடுங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வயலூருக்குள்ளே பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ வயலூருக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம்லாம் வந்து. வயலூர் கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரீசெண்டாக முல்லை ரிசார்ட்டுக்கு மட்டும் வந்தோம், வயலூரில் இருக்கிற முல்லை ரிசார்ட்டுக்கு. ஸோ உள்ளே போயிட்டோம். அப்படியே location எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே போனோம். அப்புறமேட்டு வண்டியை ஸ்லோ பண்ணாங்க. ஸ்லோ பண்ணி இங்கே ஒரு location இருக்குது பாரு, இது நல்லா இருக்குல்ல, இந்த இடிஞ்சு போன வீடு மாதிரி இங்கே வச்சு எடுத்தால் கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பார்க்க பெருசாக ஒன்றும் தெரியல. பட் கேமரா ஹேண்டில் பண்ணுறவங்க தான் தெரியும் எந்த ஃப்ரேம் எங்கே வச்சா நல்லாயிருக்கும்ன்ட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சா ஓகே தான் அப்படின்னேன். அப்புறம் ஒரு வயல் மாதிரி, வயல்னு சொல்ல முடியாது, சின்ன இந்த புல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வச்சு மாடல் ஷூட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு, சேராக எதுவும் இருந்துச்சுன்னா உள்ளே இறக்க முடியாதுல்ல வர மாடலை அப்படின்ட்டு சும்மா போய் செக் பண்ணி பார்த்தாங்க. பெருசாக சேருன்னெலாம் ஒன்றும் இல்லை, நீட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு முல்லை ரிசார்ட்டுக்குள்ளே போனோம். முல்லை ரிசார்ட்டில் போய் சும்மா பார்ப்போம் அப்படின்ட்டு கடைசியில் ஷூட் வந்து ஃபைனலாக அவங்க எடுத்தது வந்து முல்லை ரிசார்ட் தான் ஃபுல்லாக எடுத்துருக்குறாங்க. இங்கே நாங்கள் அடிக்கடி வருவோம் முல்லை ரிசார்ட். பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸ்விம்மிங் பூல் இங்கே இருக்குங்கிறனாலே ஆசையாக வருவாங்க. இங்கே முல்லை ரிசார்ட்டில் கொடுக்குற டீ, அப்புறம் அங்கே ஃபுட்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக எங்கள் ரிலேஷனோடது தான் அந்த முல்லை ரிசார்ட்டுங்கிறது. அவங்க இப்போ அப்ராடில் இருக்கிறாங்க, இது அவங்களோடது தான். ஸோ அவங்க இங்கே இந்தியாவுக்கு வரும்போது நாங்கள் இங்கே ஃபேமிலியாக ஒரு கெட் டுகெதர் மாதிரி வருவோம் போவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். திருச்சியில் இருக்கிற ரெண்டு ரெசார்ட் இருக்குது, முல்லை ரெசார்ட், சோலை ரெசார்ட்டு ரெண்டு இருக்குது. சோலை ரெசார்ட் கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறனால நான் முல்லை ரெசார்ட் வந்து அடிக்கடி வருவோம். அப்புறம் இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம், முல்லை ரெசார்ட்லேருந்து கிளம்பிட்டோம்.
கிளம்பி அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் அந்த ரோட்லேயே போய் பார்த்தோம்னா ரெண்டு சைடும் வாழை மரம், நடுவில் ரோடு போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஏரியா. ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் இவங்க சொன்னாங்க, வில்லேஜ் சைட்லாம் பயப்படவே தேவையில்லை, பெருசாக இங்கெல்லாம் வந்து சிட்டி மாதிரிலாம் எதுவும் நடக்காது, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுவும் ஒன்றுனாலும் ஆள் கூடிரும், பயப்படாமல் வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நானும் பயப்படல, ரெண்டு சைடும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போனேன். இது நேந்திரங்காய் வாழைக்காய் தான் இருந்துச்சு ஃபுல்லாக. அப்புறம் இது என்னன்னே தெரியல, இது கீரை மாதிரி இருந்துச்சு, இல்லை சும்மா வளர்ந்துச்சான்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக அப்படியே படர்ந்து நல்லா இருந்துச்சு. கூட வந்ததுக்கு அப்படியே வரிசையாக எல்லா லொக்கேஷனையும் பார்த்துட்டு நானும் போயிட்டே இருந்தேன். இதில் நாங்கள் போகிறதுக்கு ரைட் சைடில் இப்படி இருந்துச்சு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு வயல் மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு நடுவில், அந்த வயலுக்கு நடுவில் வந்து ஒரு ஒத்த மரம் ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. இந்த ஒத்த மரம் பார்த்தீங்களா? அப்புறம் நான் இதுக்குள்ளே இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேருமேட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு
இறங்கி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது. ஊரையே மாடல் ஷூட் பண்ணுறீங்களே, என்னைய வரைக்கும் இந்த மாதிரி எடுத்து வந்து மாடல் ஷூட் பண்ண வேண்டியதானே? அதான்
No comments.
நான் கூட ஃப்ரீயாக தான் இருக்கேன். டேட் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணி தரேன்.
அப்புறம் அவங்க பின்னாடியே போய் பார்த்தேன். நல்லா இருந்துச்சு இந்த ஒத்தையடி பாதை மாதிரி போகிறது. அந்த மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் நின்று பார்த்தோம். பார்த்துட்டு சரி ஓகே கிளம்புவோம், இருட்டிடுது அப்படின்ட்டு அப்புறம் கிளம்புனோம். கிளம்பிட்டு கொஞ்ச தூரம் உள்ளே போக போக அப்புறம் கோவிலே வந்துருச்சு. கோவிலுக்குள்ளே போக முடியல. நான்வெஜ் சாப்பிட்ருந்தோம் அன்றைக்கி, அதனால் கோவிலுக்குள்ளே போக முடியல. சும்மா வெளியில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். கோயிலில் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு போல், அதனால் சைடு டோர் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, மெயின் டோர் க்ளோஸாக இருந்துச்சு. பூக்கடை எல்லாம் வழக்கம் போல் வயலூர் அந்த பிஸியாகவே இருந்துச்சு. பூக்கடையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு பாப்பாங்களை வேணால் அத்தை வீட்டில் விட்டுட்டு வந்திருந்தோம். சரி லேட் ஆகுது தேடுவாங்க அப்படின்ட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி திரும்ப பழையபடி அல்லித்துறை ரோட்டில் தான் வந்தோம். வந்துட்டு இருக்கிறது அந்த மீன் கடையை பார்த்தேன், நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் இளநீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஸோ ஒரு இளநீ கடை வந்துச்சு. அப்புறம் வண்டியை நிப்பாட்டி அங்கே இளநியை குடிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். பாய்.